நாடக தமிழ் போற்றும் அமைப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது. மக்கள் கவிஞர் இன்குலாப் அவர்கள். வணக்கம். மராட்டிய மாநில தமிழ் எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கம். மராட்டிய மாநில தமிழ் எழுத்தாளர் மன்றமானது மறைந்த திரு சீர்வரிசை சண்முகராசன்
ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், அறிவியல் அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள், பல்வேறு தமிழ் சங்க நிர்வாகிகள் என அனைத்து துறை சார்ந்தவர்கள் என்பது கூடுதல் பெருமையாக கருதுகிறோம். கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ் பணி ஆற்றி வந்திருக்கின்ற இந்த மன்றமானது பல்வேறு சொற்பொழிவாளர்களை அழைத்து வந்து நிகழ்வுகளை நடத்தியும் பல்வேறு படைப்பாளர்களின் நூல்களை வெளியிட்டும் மகிழ்ந்திருக்கின்றோம். கடந்த 2010ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா மலர் வெளியிட்டு பெருமைப்பட்டிருக்கின்றோம். மிகச்சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்த மன்றமானது மேனாள் தலைவர் பேராசிரியர் சமீரா மீரான் அவர்களது திடீர் மறைவிற்கு பிறகு மிகுந்த வருத்தத்தோடு தொய்வின்றி தமது பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பாவரசு வதிலை பிரதாபன் தலைமை பொறுப்பேற்று பிறகு, அதாவது கடந்த 2018ஆம் ஆண்டிற்கு பிறகு ஓரிரு ஆண்டுகளில் உலகு சந்தித்த பெருந்தொற்றின் காரணமாக உலக மக்கள் அனைவரும் வீட்டிற்குள் முடங்கி கிடந்த காலங்களில் தொய்வின்றி தமிழ் பணியாற்றி தமிழ் உணர்வூட்டி வந்துள்ளோம் என்பது எண்ணி மகிழத்தக்கது என்பதனை உலக தமிழ் அமைப்புகளின் பாராட்டுதல்களே சான்றாக கருதுகின்றோம். இணையம் வழியாகவும் நேரடியாகவும் இதுவரை 81 கருத்தரங்கள், பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், விவாத களங்கள், ஆய்வரங்கங்கள், கலை நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியுள்ளோம் என்பதனை அறிவிப்பதில் மகிழ்கின்றோம். America, Germany, Australia, Russia, Singapore, Malaysia போன்ற நாடுகளுடன் இணைந்து பலதரப்பட்ட நிகழ்வுகளை நடத்தியுள்ளோம் என்பதனையும் பெருமைக்குரியதாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னை தமிழின் அடையாளத்தை, தொன்மையான பண்பாட்டு விழுமியங்களை உலகறிய செய்வதே தலையாய கடமை என தொய்வின்றி தமிழ் பணியாற்றுவதில் பேர் உவகை கொள்கின்றோம்.
மேனாள் தலைவர் சமீரா மீரான் அவர்கள் இறப்பிற்கு பிறகு 2018 தலைமை பொறுப்பேற்று இந்த மன்றத்தை புனரமைத்து இன்னும் சிறப்பாக வெவ்வேறு மாநில தமிழ் உணர்வாளர்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்ற எழுச்சியுடன் முன்னிற்கும் வேளையில் கடந்த 2020 மார்ச்சில் கொரோனா தொற்றின் காரணமாக உலகமே முடங்கி போன நாட்களில் அனைத்து இலக்கிய அமைப்புகளும் முடங்கி போயின. அந்த வகையில் பல்வேறு இலக்கிய கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி வந்த தமிழ் எழுத்தாளர் மன்றம் தமது இலக்கிய நிகழ்வுகளை தொடர இயலாத சூழலில் மார்ச் 8 நடைபெறவிருந்த மகளிர் நாள் நிகழ்வை மார்ச் 21 மேடை நிகழ்வாக நடத்தும் வண்ணம் சிறப்பான திட்டம் கொண்டிருந்த வேளையில் தொற்றின் காரணமாக சில நாட்களுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் 2020 இணைய வழி நிகழ்வாக நடத்திய முதல் நிகழ்வு சிறிது சிறிதாக வெவ்வேறு கூட்டங்களை நடத்துவதற்கு வழிவகுத்தது. அதற்கடுத்து வந்த மே மாதம் வீட்டிலேயே முடங்கி கிடந்த இளைஞர்களை ஊக்கப்படுத்தி சிந்தனை திறனை மேம்படுத்தும் வகையில் தமிழகம் மற்றும் மகாராஷ்டிரம் மாநிலங்களில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பலரையும் ஈர்க்கின்ற வகையில் கட்டுரை, கவிதை, சிறுகதை என 5, 6, 8, 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு போட்டிகளை வைத்து சிறந்தவர்களை தேர்வு செய்து 3 பிரிவுகளிலும் உள்ள முதல் 3 தரத்தோருக்கு கிட்டத்தட்ட ரூ. 25,000க்கு மேற்பட்ட பரிசு தொகையும் வழங்கி சிறப்பித்தோம். அதனைத் தொடர்ந்து வந்த ஒவ்வொரு மாதமும் தலா ஒரு கூட்டம் என தொடங்கி 2021 மாதம் இருமுறை இணைய வழி கருத்தரங்கங்களும் பட்டிமன்றங்களும் ஆய்வரங்களும் நினைவேந்தல் நிகழ்வுகளும் கலை நிகழ்ச்சிகளும் பாராட்டரங்கங்களும் விருது வழங்கும் நிகழ்வுகளும் கலந்தாய்வு கூட்டங்களும் என தொடர்ந்து நடத்தி வந்தோம் என்பதை மீள்பார்வை செய்வதில் பெருமை கொள்கிறோம். மகளிர் நாள் பட்டிமன்றம், கவிதை, கட்டுரை, சிறுகதை பரிசளிப்பு விழா, பாவேந்தர் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், கவியரசு கண்ணதாசன் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், அயலக தமிழர்கள் கால்டுவெல் ஜியு போப் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், மேதகு அப்துல் கலாம் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், மறைமலை அடிகள் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், பேராசிரியர் சமீரா மீரான் நினைவேந்தல், ஏர்முனை பாடல்களில் விஞ்சி நிற்பவர் யார் என்ற பட்டிமன்றம், மலேசிய சகோதரிகளின் தமிழிசை பாடல்கள், மலேசிய சகோதரிகளின் தமிழிசை நடனம், மறைந்த பாடகர் TMS அவர்களின் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், தஞ்சை பல்கலைக்கழகம் துணைவேந்தருக்கு பன்னாட்டு அமைப்புகளின் பாராட்டரங்கம், பாவேந்தர் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், தமிழ் அன்னை விருது வழங்கும் விழா, கம்பனின் கவிநயம் கருத்தரங்கம், மகாகவி பாரதி நினைவு நாள் கருத்தரங்கம், பாரதி பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், என்பது போன்ற பல நிகழ்வுகள் நடத்தி வந்துள்ளோம். கலை இலக்கிய பொங்கல் பெருவிழா, இதயம் காக்கும் வாழ்வு முறை, மும்பை டைரி பாகம் 1, 2, பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், இளங்குமரனார் நினைவேந்தல், கலை இலக்கிய பொங்கல் பெருவிழா 2, கவியரசு கண்ணதாசன் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், பாவேந்தர் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், புலவர் நன்னன் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், நடிகர் திலகம் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், கவியரசு கண்ணதாசன் பிறந்த நாள் விழா பட்டிமன்றம், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் கருத்தரங்கம், 3 நூல்களின் நூலாய்வு கூட்டம், இலக்குவனார் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், அகில நூற்றாண்டு விழா கருத்தரங்கம், நாட்டுப்புறவியல் கருத்தரங்கம், நீங்களும் பேச்சாளராகலாம் நூல் திறனாய்வு கூட்டம், பரிதிமாற் கலைஞர் மறைமலை அடிகள் பிறந்த நாள் கருத்தரங்கம், மும்பை தமிழ் சங்கத்துடன் இணைந்து கவி சக்கரவர்த்தி கம்பன் விழா பட்டிமன்றம், கவியரசர் கண்ணதாசன் பிறந்த நாள் விழா நேரடி நிகழ்வு மற்றும் 24/9/2023 தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா கருத்தரங்கம். அது மட்டுமல்லாமல் மீண்டும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், வீறு கவியரசர் முடியரசனார் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், மன்ற ஆலோசகர் வழக்கறிஞர் கணேசனின் நூல்கள் அறிமுகம், மும்பை தமிழ்ச்சங்களுடன் இணைந்து பாரதி உலா நிகழ்வு, மன்றத்தின் 24வது ஆண்டு விழா, கலை இலக்கிய பெருவிழா, நூல்கள் வெளியீடு, மாணவர்களுக்கு பரிசளித்தல், சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா, மும்பை தமிழ் சங்கத்தோடு இணைந்து துணைவேந்தர் மற்றும் மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி சோமசேகர் ஆகியோருக்கு பாராட்டு விழா, தமிழ் தாத்தா உவேசா மற்றும் மொழி ஞாயிறு தேவநேய பிராணயர் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், உலக மகளிர் நாள் பட்டிமன்றம், டாக்டர் மு வரதநாசரன் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம். அவற்றின் சில படங்களையும் நீங்கள் தற்பொழுது இங்கே காணலாம். இதுபோன்று அயல்நாட்டு தமிழறிஞர் ராபர்ட் கால்டுவெல் மற்றும் ஜியு போப் ஆகியோரின் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம், மீண்டும் கவியரசு கண்ணதாசன் மற்றும் பரிதிமாற் கலைஞர் தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகள் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம் அந்தமான் கல்வித்துறையின் மேனாள் இயக்குனர் முனைவர் ஐயா ராஜு தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. உலக தமிழ் சங்க நிறுவனரும் தலைவரும் உலக அமைதி சிற்பி பேரவை இயக்குநருமான முனைவர் மெய்ஞானி பிரபாகர பாபு தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பை தமிழ் சங்கத்தில் நடைபெற்ற இந்த இப்பெரும் விழாவின் படங்களை தற்போது நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது போன்று மேலும் பல நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தி உலக மொழிகளில் திருக்குறள் நூல் மொழிபெயர்ப்பு திறனாய்வு அரங்கம், தமிழ் எழுத்தாளர் மன்ற தலைவர் பாவரசு வதிலை பிரதாபன் அவர்கள் தலைமையில் நடந்த திறனாய்வரங்கில் முத்தமிழ் காவலர் கியா பெ விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் உவமை கவிஞர் சுரதா ஆகியோரின் பிறந்த நாள் விழா கருத்தரங்கம் மன்றத்தின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் கணேசன் தலைமையில் பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ச்சியாக இணையம் வழியாகவும் நடத்தியுள்ளோம் என்பதை எண்ணி பார்க்கையில் மிகுந்த வியப்பாக உள்ளது. மேற் சொன்ன நிகழ்வுகள் முன்பின் வரிசையில் இருந்தாலும், சில நிகழ்வுகள் இதில் சொல்லப்படாமல் இருந்தாலும், கடந்த 3 ஆண்டுகளில் உலகமே முடங்கி கிடந்த போதிலும் உணர்வளவில் முடங்காமல் பல நிகழ்வுகளை நடத்தியமையால் தான் 90க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை எட்டியுள்ளோம் என்பதை கண்டு உணர்ந்தவர்கள் பெரிதும் போற்றுவார்கள். தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர், பேராசிரியர்கள், புலவர்கள், கவிஞர்கள், திரைப்பட இயக்குநர்கள், சொற்பொழிவாளர்கள், கலைஞர்கள், மருத்துவர்கள், அறிவியல் அறிஞர்கள் என பல்வேறு உரையாளர்கள் நிகழ்வில் கலந்து தலைமையேற்று உரையாடி சிறப்பித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. America, France, Russia, Germany, Australia, Bahrain, Malaysia, Singapore என பல்வேறு நாடுகளுடன் இணைந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தினோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் நிர்வாக குழு செயலர் திரு வே சதானந்தன் அவர்களின் ஒருங்கிணைப்பில் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு எழுத்துப் போட்டி, பேச்சு போட்டி நடத்தி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு துணைவேந்தரின் திருக்கரத்தால் பரிசளித்தோம் என்பதும் சொல்லி மகிழத்தக்கது. மராத்திய மாநில எழுத்தாளர் மன்றத்தின் 23 மற்றும் 24வது ஆண்டு விழா, கலை இலக்கிய பொங்கல் பெருவிழா, விருதுகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா நேரடி மேடை நிகழ்வாக நடைபெற்றுள்ளது என்பதனையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மன்றத்தில் உள்ள கலைப்பிரிவில் கலையும் இலக்கியம் வளர்த்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகெங்கும் தமிழ் பணியாற்றுவோரில் சிறந்தோரை அடையாளம் கண்டு அவர்களுக்கு இலக்கிய விருதுகளை வழங்கி தமிழ் பணியில் அவர்களை மேம்படுத்தியுள்ளோம் என்பதை நிறைந்த மகிழ்வுடன் இங்கே பகிர்வதில் பெருமை கொள்கிறோம். உலகின் மூத்த மொழி, தொன்மையான மொழி, பல்வேறு இலக்கண இலக்கியங்களை கொண்ட மொழி நம் மொழி, எம் மொழி என்று பறைசாற்றுவோம். அதுவே நம் கடமை என எண்ணி மகிழ்வோம். இந்த பயணத்தில் உதவிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் மராட்டிய தமிழ் எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Check.